லைஃப் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி மாறும். இது வந்து ராஜா ராணி படத்தில் வர டைலாக் அப்படின்னு நினைக்காதீங்க. அமைச்சர் கே முத்துசாமி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம். அவர் எதற்காக இப்படி சொல்லியிருக்கார் அப்படிங்கிற விஷயந்தான் ஹைலைட்டே. அதாவது முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து தமிழகத்தில் மதுக்கடைகளை தொடர்ந்து நடத்துறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லையாம். விருப்பம் இல்லாமல் தான் அவர் நடத்திட்டுருக்காராம். மதுக்கடைகளை டக்குன்னு கையெழுத்தை போட்டு மூடி மதுவிலக்கை கொண்டு வந்துடலாம். ஆனால் அதன் பிறகு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை யோசித்து பார்த்து தான் இதை வந்து படிப்படியாக தான் பண்ணணும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் ஐயா உறுதியாக இருக்காங்க. ஸோ தமிழகத்தில் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக மதுக்கடைகளை எல்லாத்தையும் மூடி தான் தீர்வோம். அதன் பிறகு மக்களை மதுவிலிருந்து விடுபட நிறைய விஷயங்கள் நடவடிக்கைகள் எடுக்க தான் போகிறோம். இதுதான் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவோட எண்ணமாக இருக்குது அப்படின்னு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. கூடவே திருமாவளவன் இந்த மதுவிலக்குக்காக மாநாடு நடத்துகிறார் இல்லையா, அது பற்றி பேசும்போது அது வந்து அவருடைய கொள்கை ரீதியான முடிவு. அவர் இந்த மாநாடு நடத்துறதுனால முதல்வர் ஸ்டாலினையோ அல்லது கட்சியையோ எதிர்க்கிறார் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. இப்போ எதிரிகளுக்கும் கூட தான் நம்ம வந்து கல்யாண பத்திரிக்கை கொடுக்குறோம், ஏதாவது ஒரு விழாவுக்கு அழைக்கிறோம். அதே போல் தான் அவர் வந்து அதிமுகவுக்கு பொது அழைப்பு தான் விடுத்திருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னாலும் தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களெல்லாம் அவர் வந்து கண்காணிச்சுட்டு தான் இருக்கார் அப்படின்னு அமைச்சர் முத்துசாமி வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க.